தீபங்கள் காட்ட போகிறாங்க. பச்சை கலரில் மாலைகள் எல்லாமே செய்து அலங்கரித்து.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
We're from Holland. Yeah, Holland, the Netherlands.
23 வருஷத்துக்கு பிறகு ஒய்ஃப் வாரா. முதல் நான் இப்போ ஒரு 19 வருஷத்துக்கு முன்ன வந்தேன் நான்.
இந்த முதலாவது இந்த கொடியேற்ற திருவிழா ஆண்டு இடம்பெற மாலை திருவிழா வள்ளி தெய்வானை முருகன் வரும் அழகிய காட்சியும் பின்தொடர்ந்து தெற்குப்புற வாசல் கோபுரமையும் முருகன் வார அழகையும் பாருங்க. இப்போ சரியாக 6 மணி 52 நிமிடங்கள் ஆகின்றது. சாமியை உள்புறம் கொண்டு வருவதற்காக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் Nallur. இந்த Nallur பகுதியில் இன்றைய தினம், அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான மகோற்சவம் இன்று காலை, அதாவது 29ஆம் தேதி 10 மணி அளவில் கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்திருப்பேன், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க Raju view YouTube சேனலில் போய் நீங்கள் அந்த காணொலியை பார்க்கலாம். அதோட இன்றைய பொழுது, அதாவது இந்த முதலாவது இந்த கொடியேற்ற திருவிழா ஆண்டு இடம்பெற மாலை திருவிழா. இந்த மாலையில் எங்களோட Nallur கந்தன் என்ன மாதிரி அலங்காரத்தோடு வந்து வீதியுலா வர போகிறார், இதுதான் இந்த காணொலியில் பதிவு செய்ய போகிறேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் காத்திருப்பேனே உண்மையாகவே. இந்த கொடியேற்றம், இந்த கொடியேற்றத்தில் மாலையில் நடக்கிற இந்த அலங்கார கந்தனுடைய உலா, அதோட இந்த மாலை பொழுதில் பக்தர்கள் எல்லாம் என்னென்ன விடயங்கள் செய்கிறாங்க, இங்கே என்னென்ன விடயம் இடம்பெறும், இப்படியான விடயங்களை தான் இந்த காணொலி ஊடாக பார்க்க போகிறோம். இப்போ நிற்கிற பகுதி, அதாவது நல்லூரானுடைய கிழக்கு பகுதி. இந்த கிழக்கு பகுதியில் இருக்கிற பந்தலை தான் பார்க்குறோம். பாருங்க, பந்தலில் இடப வாகனத்தோட பறக்கிற கொடியை பாருங்கள். சரி, நாங்கள் உள்ளே போவோம். உள்ள அதாவது இந்த கிழக்கு பகுதியில் இருக்கிற இந்த பந்தல் தான், அதாவது இந்த அலங்காரத்தோடு இருக்கிற பந்தல், இது கிழக்கு பகுதிக்கு உண்டானது. அதோடு நாங்கள் உட்ப வெளிப்பகுதி, அதாவது கந்தனுடைய கிழக்கு பகுதி ராஜகோபுரம் இருக்கிற பகுதியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ராஜகோபுரத்தை உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இந்த நேரம் மாலை பொழுது கிட்டத்தட்ட 4 மணி 48 நிமிடமாகின்றது. இந்த மாலை நேரத்தில் கந்தனுடைய ராஜகோபுரத்தின் அழகை பாருங்கள், எப்படி இருக்கு பார்க்க, அவ்வளவு அழகாக இருக்குன்னு. சரியாக இப்போ நேரம் 5 மணி அளவாகுது. உள்ள வசந்த மண்டப பூஜைகள் எல்லாமே இடம்பெற்று கொண்டிருக்கிறது எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கள். இந்த கோயிலுன்ற முற்புற வாசலில் தற்பொழுது இருக்கிற இந்த பக்தர்கள் கூட்டத்தை பாருங்கள். இன்னும் சரியாக ஒரு மணித்தியாலத்துக்கு பிறகு இருக்கிற பக்தர்கள் கூட்டத்தை பார்க்குறோம் பாருங்கள். எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு பாருங்கள். Good evening.
Hi, good evening.
What's your name?
Alisa.
Alisa.
Yes.
Where are you from?
We're from Holland.
Yeah, Holland, the Netherlands.
Holland, Netherland.
Yes, the Netherlands.
நெதர்லாந்துலேருந்து வராங்க. How's this place?
Yeah, very nice. It's unique experience. Never seen this before, so very glad to be here.
Yeah,
Oh, this is my first time. First time.
first time.
Yeah, first time. Yeah.
Yeah, are you happy?
<laughs> Yeah, I'm really happy. Yeah, we went to the islands earlier this day.
Yeah, okay, thank you so much.
You're welcome. <laughs>
வணக்கம்.
வணக்கம்.
எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் யூகேலேருந்து வரோம்.
யூகேல இருந்தா?
ஓ,
எவ்வளோ காலத்துக்கு பிறகு இந்த நல்லூருக்கு வாரீங்க?
இப்போ 23 வருஷத்துக்கு பிறகு ஒய்ஃப் வாரா. முதல் நான் இப்போ ஒரு 19 வருஷத்துக்கு முன்ன வந்தேன் நான்.
இப்போ அதாவது நீங்கள் சொல்லணும்னு கிட்டத்தட்ட 19 வருடத்துக்கு பிறகு வாரீங்க என்ன?
ஓ, இடம் ஓ நல்லா இருக்கு. இப்போ முதல் இங்கே பிரதண்டை பண்ணினது இந்த கோயிலுக்கு.
19 வருஷத்துக்கு முதல்.
ஓ, 25 நாளும் பிரதண்டை பண்ணுவோம்.
ம்
இப்போ மறுபடியும் இப்போ விரதம் பிளான் இருக்குது.
ம்
ஒரு நாளைக்கு பிரதண்டை பண்ணுவோம்னு பார்ப்போம். முருகன்
கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 19 வருடத்துக்கு பிறகு இந்த முருகன் அருளை படுறீங்க. இன்றைய தினம் இந்த இடத்துல நிற்க எவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறீங்க?
மிக்க நல்ல சந்தோஷமா. அதை விட வந்து சரியான மாற்றங்களும் இதுகளும் நடந்திருக்கு. நல்ல சந்தோஷமா இருக்கு.
அக்கா நீங்கள் சொல்லுங்கள், ஒரு ரெண்டு வார்த்தை உங்களோட பேரை சொல்லுங்கள்.
ஓ, நீங்கள் சார்.
சுகன்யா.
நீங்கள் எவ்வளோ காலத்துக்கு பிறகு இங்கே வாரீங்க?
22 வருஷம்.
கிட்டத்தட்ட 22 வருஷத்துக்கு பிறகு எங்களுடைய அலங்கார கந்தனை நேரில் காண்றீங்க. உங்களோட சந்தோஷம் எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இனி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு திருவிழாவும் வாரதா
ஓ,
பார்க்கலாம் முடிஞ்சா.
வாரதா? காலையில் கொடியேறதுக்கு வந்த நீங்களா?
இல்லை இல்லை,
இல்லை, வேற இல்லை.
இல்லை, என்ன நல்லூருடைய எங்களுடைய கந்தனுடைய மாலை திருவிழாவை முழுமையாக பார்க்குற ஐடியாவில் தான் வந்தீங்களா?
இன்றைக்கு இப்போ முதல் நாள்ன்றபடியாக இப்போ வந்துட்டு போகிறோம்.
ம்.
இனி தொடர்ந்து வருவோம்
உண்மையாகவே நல்ல ஒரு விடயமான எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் ஒரு அடையாளம் என்ன இந்த Nallur. இந்த நல்லூர்ன்றது எங்கே போனாலும், அதாவது யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, புலம்பெயர் நாட்டவர் யாரை கேட்டாலும் நல்லூரான பெருமையாக சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
என்ன இதை பற்றி உங்களோட கருத்து?
உண்மை. அது எப்பவும் இதுதான் அடையாளமே. எனவே அதுதான் முதலே சொல்லிட்டீங்க.
அடையாளம்
அடையாளமே எங்கட தமிழ்நாட்டு அடையாளமே Nallur தான், முருகன் தான்.
வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
உங்களோட பேட்டிக்கும் நன்றி.
நன்றி.
Thanks.
இப்போ பாருங்க, கந்தனானவர் உள் வீதியை வலம் வருவதற்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முருகன் வள்ளி தெய்வானை பாருங்க அழக.
சரியாக நேரம் 5:55 ஆகின்றது. பிரதான குருக்கள் உட்பட சாமியானது, அதாவது முருகன் வெளியில் வர காட்சியை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட முருகனுடைய அலங்காரம் இன்றைக்கு பச்சை கலரில் தான் இருக்கும். அதோட எங்களுடைய குருக்களுடைய அலங்காரமும் பச்சை வேஷ்டி பாருங்க. முருகன் வெளியில் வாரத்துக்கு வாசல் கதவு, அதாவது வாயில் கதவு திறந்து விடுறதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, மெது மெதுவாக மேளதாளங்கள் முழங்க முருகன் வெளியில் வரும் இந்த அழகிய காட்சியை பாருங்க. முதல் வள்ளி தெய்வானை பாருங்க, மயிலேறி வாரார். மெது மெதுவாக முருகனுடைய காட்சியை பார்க்க போறீங்க. முருகன் வள்ளி தெய்வானை வரும் அழகிய காட்சியை பாருங்க. முருகனுடைய அருளை பெற்றுக்கொள்வதற்காக பக்தர்கள் எல்லாருமே ஒன்று கூடி நிற்கிறாங்க. முன்னுக்கு மயிலில் முருகன், பின்னுக்கு வள்ளி தெய்வானை எல்லாரும் பாரதிய மங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரியாக நேரம் 6 மணி அளவில் எங்களுடைய முருகன் வள்ளி தெய்வானை வெளியில் வரும் காட்சியை பார்க்குறீங்க. 6 மணி அளவில் பக்தர்கள் கூட்டத்தை பாருங்க. இப்போ எவ்வளோ பக்தர்கள் இருக்கிறாங்க, வந்து நிற்கிறாங்கன்னு பாருங்க. இப்போ கிழக்கு வாசல் நோக்கி வள்ளி தெய்வானை முருகன் எங்களுடைய திரும்ப எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. சரியாக இப்போ நேரம் 6:10 ஆகின்றது. முருகனானவர் எங்களுடைய கிழக்கு வாசல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த அழகிய காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கீங்க. அதாவது முருகனுடைய அலங்காரத்தை பற்றி சொல்கிறேன்னு பாருங்க.
பச்சை கலரில் மாலைகள் எல்லாமே செய்து அலங்கரித்து பாருங்க. அதோட மயில் வாகனத்தில் வள்ளி தெய்வானையும் இன்னொரு மயில் வாகனத்தில் முருகனும் போகிற அழகிய காட்சியை பார்க்குறீங்க பாருங்க. முருகனுடைய அழகை பாருங்க. அதோட பச்சை கலரில் மேல் குடையும் இருக்கு பாருங்க. முருகனை இன்னும் அருகாமை உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. வள்ளி தெய்வானை முருகன். இப்போ பாருங்க, சரியாக தெற்கு புற வாசல் கோபுரத்துக்கு அருகாமை எங்களுடைய முருகன் வந்த போகிறதை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதுதான் அந்த தெற்கு புற கோபுர வாசல் பாருங்க. அதோட பின்தொடர்ந்து பக்தர்கள் வாரதை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். முருகனுடைய தங்க ஆபரணங்களை பாருங்க. பாருங்க, தெற்கு புற வாசலுக்கு நாங்கள் இப்போ சாமியை கொண்டு வந்து நிற்கிறத எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அழகிய காட்சியை பாருங்க. அதோட இந்த தெற்கு புற வாசலில் ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் நிறுத்தி வைப்பாங்க ஒரு பிரார்த்தனைக்காக. எங்களுடைய பிரசன்னா குருக்களுடைய பாடல் ஒன்று பாடுவார் பாருங்க. முருகனை அவ்வளவு அழகாக காண்பிக்கிறோம் பாருங்க. தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு அழகிய உருவம். மற்றது முருகனுடைய வேல் பாருங்க. முருகன் இருக்கிற மயிலுடைய முகம் எங்கள் பகுதி வள்ளி தெய்வானை.
பரிவேல் அணிசேவலென பாடும் மணியே பணியாய் அருள்வாய். ஆடும் பரி அழகான நடமாடுகின்ற மேலே சேவல் கொடியுடனே வருபவனே பாடும் பணியே பாடும் பணியே உன்னை பாடுகிற பணியே பாடு பணியே எனக்கு நீ அருள்வாய். கயமாமுகனை செடுவில் சாடும் தனியானை சகோதரனே கணபதியினுடைய சகோதரனே கணபதியின் சகோதரனே ஜெயமாமுகனை போர்க்களத்தில் வென்றவனே ஆடுகின்ற மணியின் மீது வருபவனே சேவற்கொடியுடையவனே அடியோனுக்கு பாடும் பணியே பணியாயருள்வாயாடும் பரிவேலணிவேலர பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனை தெருவில் பாடும் தனியானை சகோதரனே.
பாருங்க, தீபங்கள் காட்ட போகிறாங்க. இறுதியாக பிரசன்னா குருக்களினுடைய அந்த அருமையான பாடல்கள் முடிவடைந்த பிறகு தெற்கு புற வாசலிலிருந்து மேற்கு புற வாசலை நோக்கி எங்களுடைய கந்த நகர்வதை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, மேற்கு புற வாசல் கோபுரம், வள்ளி தெய்வானை முருகன் வரும் அழகிய காட்சியும் பின்தொடர்ந்து முருக பக்தர்கள் எல்லாருமே பக்தி பூர்வமாக வாரதையும் எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த தெற்குப்புற வாசலில் எல்லாமே அந்த வரவேற்பு கும்பங்கள் வச்சிருக்கிற எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து மேற்கு புற வாசலை நோக்கி திரும்பிய வண்ணம் எங்களுடைய முருகபா திரும்புறதை எங்களை அழகாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முருகனுடைய வடக்கு புற வாசல் கோபுரத்தை பாருங்க. அதோடு இப்போது மேற்கு புறத்தை நோக்கி முருகன் அசைஞ்சு கொண்டிருக்கிறதையும் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோடு முருக பக்தர்கள் எல்லாருமே முருகனுக்கு பின்னாடி முருகன் வாசகங்களையும் பாடிக்கொண்டு வரதையும் எங்களால் அவதானிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, எல்லாருமே முருகனுடைய பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு வராங்க. மெது மெதுவாக மேற்கு புற வாசலை தாண்டி வடக்கு புற வாசலை நோக்கி வள்ளி தெய்வானை முருகன் மயிலில் அசைந்து வர அந்த அழகிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு முருக பக்தர்கள் இருக்கிறாங்க பாருங்க. அதோட தெற்குப்புற வாசல் கோபுரமையும் முருகன் வார அழகையும் பாருங்க. உண்மையாகவே இந்த அழகிய காட்சி என்றது புலம்பெயர் நாட்டில் இருக்கிறவங்களாக இருக்கலாம். அதோட நேரடியாக இந்த முருகனுடைய முதலாம் நாள் கொடியேற்ற மாலை திருவிழா பார்ப்பதற்கு நேரில் வரக்கூடிய நேரம் போதாமல் இருப்பவர்கள் கூட இந்த காட்சியை பார்த்தா அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான காட்சியாகத்தான் எனக்கும். பாருங்கள், பக்தர்களும் அவ்வளவு பக்தி பூர்வமாக பின்தொடர்ந்து போகிறதும் அது ஒரு நல்ல அழகிய காட்சி. தொடர்ந்து நீங்கள் இந்த அழகிய காட்சியை பார்க்கலாம். இப்போ வடக்கு வாசல் நோக்கி எங்களுடைய முருகனானவர் அசைந்து கொண்டு போகும் அந்த ஒரு அழகிய காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதோட பாருங்கள், பக்தர்கள் எல்லாருமே அங்கே பிரசாதத்துக்கு நிற்கிறதை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ மெது மெதுவாக முருகன் வடக்கு புற வாசலை நோக்கி அசைந்து போகிற அழகிய காட்சியை தான் பார்க்குறீங்க. எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான தருணம் இந்த தருணம்ன்றது. அதாவது 29ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு நல்லூரானின் முதலாவது காலை 10 மணி கொடியேற்றத்தோடு ஆரம்பமான இந்த மகோற்சவமானது இப்போது மாலை திருவிழாவை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
அதோட பக்தர்கள் எல்லாரும் பாருங்க அசைந்து கொண்டு பக்தி பூர்வமாக போகிறது எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வடக்கு புற வாசல் கோபுரத்தில் சிறிது நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டு பிரார்த்தனைகள் செய்ததையும் எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வடக்கு புற வாசலில் இருந்த பக்தர்கள் வந்து அந்த கும்ப தண்ணியை ஊற்றிட்டு போகிறது எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மெது மெதுவாக இப்போ முருகசாமி கிழக்கு வாசல் நோக்கி போகிறது தான் இப்போ பார்க்குறீங்க. முருகன் சாமியானது மெது மெதுவாக கிழக்கு புற வாசலை நோக்கி அசைந்து கொண்டிருக்கிற அழகிய காட்சியை தான் பார்க்குறீங்க. பாருங்கள் எப்படி இருக்கு இந்த ஒரு அழகிய காட்சி. முருகனானவர் இப்போ எங்களுடைய ராஜகோபுரம், அதாவது நல்லூரினுடைய முன் வாசலை நோக்கி நகர்வதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க அந்த அழகிய காட்சியை. சரியாக நேரம் 6:45 ஆகின்றது. இப்போ Nallur இன் முன் வாசல் கோபுரத்துக்கு அருகாமை முருகன் அசைந்து வாரதை நீங்கள் பார்க்குறீங்க. கோபுரம் அதோட முருகன் வள்ளி தெய்வானை அசைஞ்சு உள்புறம் நோக்கி போகிற அந்த அழகிய காட்சியை பாருங்க. இப்போ சரியாக 6:52 ஆகின்றது. சாமியை உள்புறம் கொண்டு வருவதற்காக சுற்றுறாங்க.
பாருங்க, முருகன் வள்ளி தெய்வானை இன்னும் ஓரிரு நிமிடங்களில் உட்புற வாசலை நோக்கி போப்பதை தான் நீங்கள் இந்த அழகிய காட்சியை பார்க்க போகிறீங்க. பாருங்க, முருகன் வள்ளி தெய்வானை உட்புற வாசலை நோக்கி போவாங்க. உட்புறம் போன கையோட பக்தர்கள் எல்லாருமே உள்ளே போகலாது, கதவை மூட போகிறாங்க. அதோட காணொளியானது இதுக்கு பிறகு எடுக்கலாது. ஏனெண்டா கந்தனின் உட்புற வாசலில் இலத்திரனியல் சாமான்கள், அதாவது ஃபோன் பயன்படுத்துறதுக்கு தடை. பாருங்க, கதவை மூடுறாங்க. கந்தன் உட்புறம் கொண்டு வர அழகிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இறுதியாக இந்த அக்கினி பூஜை இடம்பெறும். இந்த அக்கினி பூஜையோட இந்த மாலை நேர பூஜையானது நிறைவேறதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பூக்களிட்டு தீபாரதனை காட்டி இந்த அக்கினி பூஜையை நிறைவு செய்கிறாங்க.